ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இரண்டாம் பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இதில் நான்காவது பாசுரம். விண்டாரை வென்றாவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண, விண்டாரை நமக்கு வேண்டாதவர்களை, நமக்கு எதிரிகளை வென்று ஜெயித்து அவருடைய ஆவியை, அவருடைய விடப்பட்ட உடம்பை விலங்குகள் உண்ணும்படியாக அப்படி சண்டை நடக்கிறது. புரிஞ்சுதா? விண்டாரை வென்று ஆவி விலங்கு உண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற. மெல்லியலார் அழகிய இடுப்பை உடைய பெண்கள், மெல்லிய பெண்கள் கொண்டாடும், ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப வசதியாக நினைக்கிற மல்லகலம், மல்லர்களை வென்ற அந்த அகலம் மார்பு அழலேறி அவன் செத்து போன வாழ்க்கை இதெல்லாம் நடக்கிறது. மெல்லியலார் கொண்டாடும் மாதர்களால் பாராட்டப்படும் மல்லர்களை வென்ற அழகிய மார்பு, அதில் அழல் ஏற, அதில் நெருப்பு வச்சாச்சு. அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை. இப்படியாக வெஞ்சமத்துன்னா சண்டையில், கொடூர சண்டையில் இதையெல்லாம் கண்டாரை பார்த்தவனை அப்படின்னு சொல்கிறார். ஜெயிக்கிற பெருமாள் தான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியும். புரிஞ்சுனா? ஜெயித்தது இவனோட பிரயோகத்தினால ஜெயிச்சாதனால அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்டவரை இந்த போர்ஷன் நூறு நம்ம படிக்கலாம். விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை. இப்படியாக பல சண்டைகளை செய்தவரையும் கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை, கடல் மல்லை தலசயனத்தின் துயில் கொண்டிருப்பவரையும் கொண்டாடும் நெஞ்சுடையார். இவர்களை கொண்டாடுகின்ற கடல் மல்லை தலசயனத்து பெருமானை கொண்டாடும் நெஞ்சுடையார், மனத்தை உடையவர்கள் எங்கள் குல தெய்வமே, எங்கள் குலத்துக்கு தெய்வம் அப்படின்ட்டார்.
ஆழ்வாரேனார், இப்போ தெய்வமே சொல்கிறேன். பாசனம் படிக்கலாமா? விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை, கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை, கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.